வணக்கம் நண்பர்களே, நம்ம ஈஜி இன்டகிரேட் ஃபார்ம்லேருந்து தான் பேசுகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேல்ஸ் பதிவு தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா சிரோகின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இவர்கிட்ட ரெண்டு ஈத்து எடுத்துட்டாங்க. இது மூணாவது ஈத்து. இது வந்து பார்த்திங்கன்னா கெடா குட்டி போட்டிருக்கு. அதே மாதிரி சிரோகி மாதிரியே தான் போட்டிருக்கு. பட்டு கருப்பில் பேட்ச் ஒர்க் வந்திருக்கு. மற்றபடி குட்டி சூப்பராக இருக்குது. ஆடுக்கு வந்து பல் பார்த்திங்கன்னா கடமுளப்பு. பல் ஆடு பல் நல்லாயிருக்கு. ஆடும் நல்லா தெளிவாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் இருக்கக்கூடிய இந்த தலைச்சேரி கெடா, இந்த இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது இல்லைங்களா, இந்த தலைச்சேரி கெடாவும் சேல்ஸுக்கு இருக்குது. தலைச்சேரி கெடாவோட வயசு பார்த்திங்கன்னா இப்போ தான் பல்லு விழுந்திருக்கு, ஒரு பல்லு முளைச்சிருக்கு. ஸோ அதுவும் இளங்குட்டி தான். ஸோ இந்த சிரோகியும் அதோட குட்டி கெடா குட்டியும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 17 ரூபா சொல்கிறாங்க. கிட்டக்க நேரில் வந்தீங்கன்னா அனுசரித்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது இந்த தலைச்சேரி கெடா வந்து பார்த்திங்கன்னா 14,000 சொல்லியிருக்காப்புல. அதுவுமே வாங்க வரவங்களுக்கு அனுசரித்து தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டும் சேர்த்து, ஐ மீன் இந்த தலைச்சேரி கெடாவும் சிரோகி ஆடு குட்டியும் எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவே ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காடுவெட்டி போகிற ரோடு, ஆண்டிமடத்துலேருந்து காடுவெட்டி போகிற ரோட்டில் நெட்லக்குறிச்சிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.